இது என்னன்னு தானமா பார்க்குறீங்க? இதுதான் வந்து சீப்பு சீடை தேய்க்கிற கட்டைப்பா. இது பழைய காலத்து கட்டை. பழைய காலத்தில் வந்து மாவை உருட்டிட்டு இந்த இதில் வச்சு தேய்ச்சா இந்த பல்லு பல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இதோட வடிவம் வந்து அப்படியே நமக்கு கிடைக்கும். அதான் சீப்பு சீடை பண்ணுற பலகைன்னு சொல்கிறது. இது இது முன்னாடி காலத்து இன்ஸ்ட்ருமெண்ட்டு. இப்போ நான் ஆசாரிட்ட சொல்லி பண்ண சொல்லியிருக்கேன்ப்பா. இதில் வந்து நம்ம மைதா மாவில் வந்து ஜோவி சீடை பண்ணலாம், கலக்கலா பண்ணலாம், நிறைய அந்த நார்த் சைட்லாம் பண்ணுவாங்கல்ல குல்குல்ஸா என்னமோன்னு சொல்லிட்டு அது பண்ணலாம். இந்த இந்த பலகையில் வச்சு நம்ம லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு எது வேணாலும் பண்ணலாம்ப்பா. இது வந்து அதை பிடிச்சிக்கிறதுக்காண்டி ஹேண்டிலு நல்ல திக்னஸோடு இருக்குது பார்த்தீங்களா? ஒரே பலகை தான் இது வந்து. இது பழைய காலத்து வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இது வந்து முன்னாடி வச்சுருப்பாங்க எல்லார் வீட்லேயுமே. இப்போ நிறைய பேர் நம்மள்ட்ட இடியப்பங்கட்டை வாங்கினவங்க இது மாதிரி செஞ்சு தர முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. அதுக்காக செஞ்சு வச்சுருக்கேன்ப்பா. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா மேலே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னைய காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேம்மா, thank you.